வரும்னா கண்டிப்பா பண பிரச்சனை இருக்கும்.
மேடம் என்ன இருக்கணும்? சதுர்த்தசி.
ஆமா, ஆஹ் இந்த நீங்க சதுர்த்த திசையில பிறந்திருந்தீங்க, வளர்பிறையில பிறந்திருந்தீங்க, இல்ல துவதிய திதியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பண பிரச்சனை இருக்கும். அதாவது என்னன்னா, லோன் கேட்டா கிடைச்ச இடத்துல கிடைக்கிறது இல்ல, சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு பணத்தை கொண்டு வரேன், அதை வீட்டுல சேர்த்து வைக்க முடியறது இல்ல, அப்படி இப்படின்னு சேர்த்து ஒரு சீட்டு போட்டு ஒரு நகை வாங்கினேன், அந்த நகையை வீட்டுல வச்சிருக்க முடியறது இல்ல, அதுக்குண்டான அந்த நகையை கொண்டு போய் அடமானம் வைக்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை அடமானம் வச்சாலும் அது வீடு வந்து சேர்றது இல்ல, அது அது வேற மாதிரி சூழ்நிலை போகுது. இந்த மாதிரி பணமோட உங்களுக்கு வந்து இருந்துட்டே இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த ஜுவால மாலினி நித்யாய, அதாவது ஜுவாலா மாலினி, ஜுவாலா அப்படின்னா ஒரு தீபத்திலிருந்து வரக்கூடிய ஒளி கதிரத்தான் ஜுவாலா அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ் ஹிந்தியில. இது வந்து ஜுவாலா மாலினி வித்ம பூஜை, இது தேவதை. இவங்களுடைய காயத்ரி மந்திரத்தை நம்ம எழுதி எழுதிருப்போம் ஃபர்ஸ்ட். ஏன்னா இவங்களுக்கு இதுக்கு வந்து சத்து மாவு, சத்து மாவு உங்களுக்கு தெரியும் இல்லையா? சத்து மாவு உருண்டையோ இல்லை சத்து மாவுல கூழோ ஏதாவது செஞ்சு இந்த சாமிக்கு நைவேத்தியம் வச்சு செவ்வரளி பூவுனால வந்து அர்ச்சனை பண்ணணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஓ ஜுவால மாலினி, ஜுவாலா மாலினி, மாலினி அப்படின்னா மோகினி மாதிரி, வித் மகே, வித் மகே மகா ஜுவாலாய, ஜுவாலாயை தீமஹி. அடுத்த வார்த்தை நீங்க சொல்லிடுவீங்க, என்னது? தன்னோ நித்ய பிரஜோதயாத், நித்ய பிரஜோதயாத். ஓகேங்களா? அதாவது சதுர்த்த திசி பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்னாடியோ இல்ல துவதிய தேய்பிரையிலையோ பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய திதி தோஷத்தை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் வழங்கக்கூடிய நித்திய தேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா ஜுவால மாலினி அப்படிங்கிறவங்க. அவங்களுடைய காயத்ரி மந்திரம் வந்து ஓ ஜுவால மாலினி வித்மஹே மகா ஜுவாலாய தீமஹி தன்னோ நித்திய பிரஜோதயாத் அப்படிங்கிற அப்படிங்கிற இதை வந்து நான் காயத்ரி மந்திரத்தை சத்து மாவு தெரியும்ல, சத்து மாவு உருண்டையோ இல்லைன்னா அதை வந்து நெய்வேத்தியமா வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு சத்து மாவு உருண்டை வச்சு பூக்கள், என்ன பூனா செவ்வரளி பூ, இதை போட்டு நம்ம வந்து இது அர்ச்சனை பண்ணி இந்த காயத்ரி மந்திரத்தை பதினஞ்சு முறையோ இல்லைன்னா இருபத்தி ஏழு முறையோ நம்ம சொல்லி இந்த பூஜையை பண்ணும்போது நமக்கு திதி தோஷத்திலிருந்து விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இனி ரொம்ப மு கடைசியா இருக்கக்கூடியது வந்து சித்ரா நித்யா காயத்ரி. ஓகேங்களா? அதாவது நீங்க பௌர்ணமி, இப்ப கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க இல்லையா, பௌர்ணமி திதி, நான் பிறந்தது பௌர்ணமி திதி மேடம், அது சொல்லுவீங்களான்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. என்னன்னா பௌர்ணமி திதியில நீங்க பிறந்திருக்கிறீங்க, எனக்கு கூட திதி தோஷம் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. திதி தோஷங்கிறது எல்லா எல்லாத்துக்குமே இன்பில்ட்டா இருக்கக்கூடிய தோஷம்தான். ஓகேங்களா? பௌர்ணமி திதி இல்ல, பௌர்ணமி திதிங்கிறது என்னது? வளர்பிறை. ஓகேவா? பௌர்ணமி, அப்புறம் வந்து பிரதமை தேய்பிறை, பிரதமை தேய்பிறையில பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பிரதமை தேய்பிறையில பிறந்திருக்கிறீங்க இல்ல பௌர்ணமி வளர்பிறையில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் சா பார்க்க வேண்டி வரும்னா கண்டிப்பா அரசு சார்ந்த ப்ராப்ளம்ஸ் கண்டிப்பா தெ தெரியும். இப்ப கூட பாருங்களேன், அரசுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும் போனா கிடைக்காது. ஏன்னா இவங்களுக்கு அந்த அரசு தோஷம் இருக்கும். அதே மாதிரி அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது அனுகூலங்கள் இவங்களுக்கு மட்டும் கிடைக்காம போயிடும். அது இந்த பௌர்ணமியில பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரதமையில பிறந்தவங்களுக்கும் வந்து ஆஹ் கலஸ்தரத்தினால, அதாவது ஹஸ்பண்டாலேயோ இல்லைன்னா ஆணா இருந்த ஒய்ஃபாலேயோ வந்து பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். இவங்க வந்து எந்த சாமியை என்ன தேவதையை வழிபடணும்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீ சித்ரா. ஸ்ரீ சித்ரா, சித்ரான்னு பேர் வச்சிருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க இல்லையா? ஏன்னா சித்ராங்கிறது ஒரு தேவதையோட பேரு. அவ அம்மாவோ அப்பாவோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுறாங்க? உங்களை ஒரு தேவதையா நினைச்சு கூப்பிடுறாங்க. சித்ரா வா இங்க, சித்ரா இங்க வா அப்படின்னா அவ சொல்லும் போதெல்லாம் இந்த தேவதை கண்டிப்பா திரும்பி பார்க்கும் இல்லையா? ஸ்ரீ சித்ரா நித்யா இவங்களை தான் நீங்க வழிபடணும். இப்ப இவங்களை வழிபடுறதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களுக்கு மட்டும் பாயசம். பாயசம் என்ன பாயசமோ, அதாவது பால் பாயசம் இல்லைன்னா வெள்ளை பாயசம், பருப்பு பாயசம், அவல் பாயசம். ஆனா கண்டிப்பா பாயசம் தான் வைக்கணும் இந்த சித்ரா தேவிக்கு மட்டும். அதே மாதிரி பல வண்ண பூக்கள், என்ன கலர்ஸ்ல வேணாலும் பூக்கள் நான் போட்டு நீங்க வழிபடலாம். அவங்களுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஓம் ஸ்ரீ சித்ராயை ச. இத வந்து எப்பவுமே இந்த ஒரு இடத்த மட்டும் எப்படின்னா இப்படி நிப்பாட்டி சொல்லணும், ச அப்படின்னு. இது இதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு ஆஹ் சம்ஸ்கிருதத்துல. வித்மஹே வித்மஹே மகா நித்யாயை மகா நித்யை ச தீமஹி தன்னோ நித்ய. இப்ப எல்லாரும் நீங்களே சொல்லிருவீங்க என்னது? பிரஜோதயாத், பிரதிஷ்டப்படுங்கள் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஓம் ஸ்ரீ சித்ராய ச வித்மஹே மகா நித்யை ச தீமஹி தன்னோ நித்ய பிரஜோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை பதினஞ்சு முறையோ, மாசத்துல ஒரு வாட்டி செய்யறீங்கன்னா பதினஞ்சு முறை, இல்லைன்னா இருபத்தி ஏழு முறையாவது சொல்லணும். சொல்லி கண்டிப்பா வந்துட்டு ஆஹ் பாயசம், ஒரு நைவேத்தியத்துக்கு பாயசம், வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், பாயசம் நைவேத்தியத்துக்கு. அப்புறம் மணியோசை அடிக்கணும், கற்பு இது சாம்பிராணி காட்டணும், கர் இது கற்பூர தீபம் காட்டணும். இத்தனையும் காமிச்சு இந்த காயத்ரி மந்திரத்தையும் சொல்லும் சொல்லி இந்த பூஜையை நீங்க பண்ணும்போது உங்களுடைய திதி தோஷங்கள் விலகி உங்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஓகேங்களா? இப்ப